அதிகம் ட்ரோல் செய்யப்படும் படம் அஞ்சான். இயக்குனர் லிங்குசாமியின் ஓபன் டாக். நடிகர் சூர்யா நடிப்பில் லிங்குசாமி இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை ஒட்டி வெளியான படம் அஞ்சான். அந்த சமயத்தில் பெரிய எதிர்பார்ப்பை எகிர வைத்திருந்த படம் அது. முக்கியமாக கற்றுக்கொண்ட மொத்த வித்தையையும் இதில் இறக்கியிருக்கிறேன் என்று லிங்குசாமி பேட்டி ஒன்றில் சொல்லியிருந்தார். இந்த படத்தில்தான் முதன் முதலில் நடிகை சமந்தா கவர்ச்சி நடிகையாக உருமாறினார். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான அஞ்சான் படம் படு தோல்வியை சந்தித்தது. அதனால் இயக்குனர் லிங்குசாமியும் நடிகர் சூர்யாவும் சினிமா துறையில் பலத்த சரிவை சந்தித்தார்கள். அஞ்சான் படமும் சமூக வலைத்தளங்களில் ரசிகர்களால் கடும் ட்ரோலை சந்தித்தது. இந்நிலையில் அஞ்சான் படம் ரீ எடிட் செய்யப்பட்டு தியேட்டர்களில் அஞ்சான் படம் ரீ ரிலீஸ் ஆனது. அஞ்சான் படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது குறித்து இயக்குனர் லிங்குசாமி செய்தியாளர்களிடம் பேசியதாவது: சோசியல் மீடியா ட்ரோலில் சிக்கிய முதல் பெரிய படம் அஞ்சான் தான். ஒரு படத்தை ஓவரா ப்ரொமோஷன் செய்யக்கூடாது என அஞ்சான் படத்துக்கு வந்த ட்ரோல்களை பார்த்து பலர் உதாரணமாக எடுத்துக்கொண்டனர். இன்றைக்கு இது எல்லோருக்கும் நடக்கிறது. ஆனால் முதலில் தொடங்கப்பட்டது என்னிடமிருந்துதான். என் குடும்பம், நண்பர்கள் இல்லை என்றால் நான் சினிமாவை விட்டு கிளம்பியிருப்பேன் என்று கூறினார். இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார், நடிகர் ரஜினிகாந்த் கூட்டணியில் உருவான லிங்கா படம்தான் அஞ்சான் படத்துக்கு அடுத்தபடியாக சமூக வலைத்தளங்களில் கடுமையான ட்ரோல் செய்யப்பட்ட படம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Jio News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.